மேலூர் கல்வி மாவட்ட நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவ, மாணவிகள் கலந்து கொண்ட மஹால் குரு வட்ட பாரதியார் தின விளையாட்டு விழா மதுரை தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் சுந்தரராஜபுரம் மேல்நிலைப் பள்ளி நடத்தியது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார். என்றென்றும் மக்கள் பணியில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் உங்கள் ஸ்டார் குரு.
Really, the band group is excellent group. See the coordination. Really super. அதனைத் தொடர்ந்து EVRM corporation. EVRM corporation. அதனைத் தொடர்ந்து நாடார் வித்யாசாலை மிடில் ஸ்கூல். நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் மரியாதை ஏற்கும் நேரம் இது. நாடார் வித்யாசாலையை தொடர்ந்து மீனாட்சி மெட்ரிகுலேஷன். மீனாட்சி மெட்ரிகுலேஷனை தொடர்ந்து நாடார் தெற்குவாசல் மேல்நிலைப்பள்ளி. நாடார் தெற்குவாசலை தொடர்ந்து கம்பர் மேல்நிலைப்பள்ளி. மிகவும் அருமையா. அதனைத் தொடர்ந்து கஸ்தூரிபாய். கஸ்தூரிபாய் சிறப்பு. EVR கார்பரேஷனை தொடர்ந்து நாடார் வித்யாசாலை. தொடர்ந்து நாடார் வித்யாசாலை. அதனைத் தொடர்ந்து சௌராஷ்டிரா இருபாலர் மேல்நிலைப்பள்ளி. அதனைத் தொடர்ந்து மறைமலை அடிகளார் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி. மிகவும் அருமையாய் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். அதனைத் தொடர்ந்து தியாகராஜர் மேல்நிலைப்பள்ளி.
அதனைத் தொடர்ந்து ரோஸ் மெட்ரிக் ஸ்கூல். அதனைத் தொடர்ந்து நமது சிறப்பு பள்ளியான சென்ட் மேரி ஸ்கூல்.